வணக்கம். இன்றைய செய்திகள். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றும் வரை சட்ட போராட்டம் தொடரும் என்று இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் கூறியுள்ளார். அரசு போக்குவரத்து கழகங்களில் உதிரி பொருட்கள் மற்றும் ஆட்கள் பற்றாக்குறையால் பேருந்துகள் அடிக்கடி விபத்துக்குள்ளாகின்றன என்று தொழிற்சங்கங்கள் குற்றம் சாட்டியுள்ளன. தமிழகத்தில் உள்ள 8 அரசு போக்குவரத்து கழகங்களில் தினமும் 20,000 பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இதில் 6,000த்திற்கும் அதிகமான பேருந்துகள் மிகவும் பழமையாக உள்ளன. குறிப்பாக மாவட்டங்கள் இடையே செல்லும் பேருந்துகள் அடிக்கடி பழுதாகின்றன. பழைய பேருந்துகளில் அடிச்சட்டம், உதிரி பாகங்கள், இருக்கைகள், ஜன்னல்கள், மேற்கூரை போன்றவை தொடர்ந்து பராமரிக்க வேண்டும். ஆனால் போதிய அளவில் உதிரி பொருட்கள் இல்லை. காலி பணியிடங்களும் நிரப்பப்படாமல் இருக்கின்றன. இதன் விளைவாக அரசு பேருந்துகள் அதிகம் விபத்துக்கு உள்ளாகின்றன என்ற புகார் எழுந்துள்ளது. இது குறித்து தொழிற்சங்க பேரவை செயலர் கமலக்கண்ணன் கூறுகையில், அரசு போக்குவரத்து கழகங்களில் 6,000த்திற்கும் அதிகமான பேருந்துகள் 15 ஆண்டுகளை கடந்தும் இயக்கப்படுகின்றன. இந்த பேருந்துகளை நீக்கும் வரை பராமரிப்பு மற்றும் பழுதுபார்ப்பு பணிகளை தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டும். ஆனால் அரசு போக்குவரத்து கழகங்களில் டயர், கியர் பாக்ஸ் என பல்வேறு உதிரி பொருட்கள் பற்றாக்குறை உள்ளன. அதுபோல் பணிமனைகளில் ஆட்கள் பற்றாக்குறையும் இருந்து வருகிறது. மேலும் ஒப்பந்த ஊழியர்களுக்கு போதிய அளவில் பயிற்சி அளிக்காமல் பேருந்துகளை இயக்கி வருகின்றனர். இதனால் அரசு பேருந்துகள் அடிக்கடி விபத்தில் சிக்குகின்றன என்று கூறியுள்ளார். இதுகுறித்து CITU பொதுச் செயலாளர் ஆறுமுக நயினார் கூறுகையில், அரசு போக்குவரத்து கழகங்களில் ஒரு கிலோமீட்டருக்கு 8 ரூபாய் என கணக்கீடு செய்து முன்பெல்லாம் உதிரி பொருட்கள் வாங்கப்பட்டன. தற்போது அது 1 ரூபாயாக குறைத்துள்ளனர் என்றும், இதனால் புதிதாக உதிரி பாகங்கள் வாங்காமல் ஏற்கனவே உள்ளவற்றை சீரமைத்து மீண்டும் பேருந்துகளை இயக்குகின்றனர். இதுவும் பேருந்து விபத்திற்கு காரணம் என்றும் கூறியுள்ளார். மேலும் அரசு போக்குவரத்து கழகங்களில் 35,000 பணியிடங்கள் காலியாக உள்ளன. இதனால் ஆட்கள் பற்றாக்குறை உள்ளது. எனவே நிரந்தர பணியாளர்கள் நியமிக்க நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக நாளை மறுநாள் டெல்லியில் உள்ள CBI அலுவலகத்தில் நேரில் ஆஜராக வேண்டும் என தவெக நிர்வாகிகள் ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டோருக்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி வரும் 29ஆம் தேதி, அதாவது நாளை மறுநாள் டெல்லியில் உள்ள CBI அலுவலகத்தில் அவர்கள் நேரில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. அடுத்து விஜயிடம் விசாரணை நடத்தவும் CBI திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
கரூரில் நடந்த பிள்ளையார் நோன்பு திருவிழாவில் ஒரு கிலோ உப்பு 26,000 ரூபாய்க்கு ஏலம் போன ருசிகர சம்பவம் நடந்துள்ளது. கரூர் நகரத்தார் சங்கம் சார்பில் 39வது பிள்ளையார் நோன்பு விழா கரூரில் தனியார் திருமண மண்டபத்தில் நடந்தது. இதில் நோன்பு நிறைவு நாள் நடைபெற்றது. அதில் 500க்கும் மேற்பட்டவர்கள் நோன்பு கலைந்தனர். அதைத் தொடர்ந்து மங்கள பொருட்கள் ஏலம் நடைபெற்றது. அதில் ஒரு கிலோ உப்பு 26,000 ரூபாய்க்கும், ஹேண்ட்பேக் 10,500 ரூபாய், பூஜை தேங்காய், மணமாலை, வாழைப்பழம் உட்பட 20க்கும் மேற்பட்ட மங்கள பொருட்கள் 1,70,000 ரூபாய்க்கு ஏலம் போனது. நோன்பு திருவிழாவில் ஏலம் எடுத்தால் வேண்டுதல்கள் அடுத்த பிள்ளையார் நோன்பிற்குள் நிறைவேறும் என்பது ஐதீகம். இதனால் மங்கள பொருட்கள் ஏலம் விறுவிறுப்பாக நடைபெற்றது. சொந்த கட்சியின் நிர்வாகிகளிடம் குறையை கேட்காதவர் தலைவராக இருக்க முடியாது என்று தவெக தலைவர் விஜய் மீது பாஜகவை சேர்ந்த நடிகர் சரத்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் போதை பழக்கத்தால் குற்ற சம்பவங்கள், பாலியல் குற்றங்களும் அதிகரித்து வருகின்றன என்றும், எந்த ஒரு நல்ல திட்டத்தையும் திமுக வரவேற்றதே இல்லை என்றும், தவெக தலைவர் விஜயை ஒரு அரசியல்வாதியாக தான் பார்க்கவில்லை என்றும், தேர்தலை சந்திக்காத அந்த கட்சி தற்போதுதான் களத்திற்கே வந்துள்ளது. முழுமையான அரசியல் கட்சி தலைவராக விஜய் இருப்பாரா, அரசியல் கட்சியை நடத்துவாரா மாட்டாரா என்பது தேர்தலுக்கு பிறகுதான் தெரியும் என்றும் சரத்குமார் கூறியுள்ளார். தவெக தலைவர் விஜயின் காரை மறித்து போராட்டம் நடத்திய அக்கட்சியின் பெண் நிர்வாகி தற்கொலைக்கு முயன்றுள்ளார். அவர் காரை மறித்த போது மனிதாபிமான அடிப்படையில் கீழே இறங்கி 2 வார்த்தைகள் விஜய் பேசியிருந்தாலே பிரச்சனை முடிந்திருக்கும். சொந்த கட்சி நிர்வாகிகளின் குறையை கேட்பவர்தான் நாயகனாகவும் கட்சி தலைவராகவும் இருக்க முடியும் என்றும் சரத்குமார் கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.